நோக்கும் இடமெல்லாம் நீக்கமறாய் காட்சி அளித்து அடியார்களுடைய தேட்டங்களையும் நாட்டங்களையும் நிறைவேற்றுகின்ற எல்லாம் வல்ல ஏக இறைவனின் பொருட்டால் ஆரம்பம் செய்கிறேன். அவனின் தூதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னலாரின் அடிச்சுவடுகளை அடிபிடராமல் அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வல்லோர்கள், நல்லோர்கள், மேலும் இந்த ஜும்மானுடைய நன்னாளிலே இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல இறைவனின் பொருட்டால் நாம் இந்த வருடத்தினுடைய ரமலான் மாதத்தை அடைந்தும் இந்த ரமலானுடைய கடைசி நாட்களிலும் வீற்றிருக்கின்றோம். இன்றும் ஓரிரு சிலங்களில் தினங்களில் இந்த ரமலான் நம்மை விட்டும் விடைபெற்று செல்லக்கூடிய சூழ்நிலைகளிலும் நாம் இருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்த அத்துணை நல்ல அமல்களையும் அத்துணை விதமான நற்காரியங்களையும் இந்த ரமலான் நம்மை விட்டு சென்ற போதிலும் அதை நாம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும். இல்ல ரமலான் வந்தது போனது, என்னுடைய அமல்களும் போனது என்பது மாத்திரம் நம்முடைய அமல்களும் எண்ணங்களும் இருந்துவிடக்கூடாது. அவ்வாறு இருந்துவிட்டால் நிச்சயமாக எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நம்முடைய அமல்களும் நம்முடைய அனைத்து விதமான நற்காரியங்களும் முழுமை அடைந்து விட்டதா என்பது சந்தேகத்திற்குரியதுதான். எனவேதான் நாம் இந்த ரமலான் மாதத்தில் செய்த அனைத்து விதமான நற்காரியங்களையும் இந்த ரமலான் நம்மை விட்டு விடைபெற்று சென்றாலும் அதனை நம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க ஆக வேண்டும். ரமலான் மாதத்தில் நான் அதிகமான அமல்களை செய்தேன், ரமலான் முடிந்து விட்டது, என்னால் செய்ய முடியவில்லை என்பதாக இருக்கக்கூடாது. ரமலான் மாதத்தில் நாம் செய்த சின்ன அமலாக இருந்தாலும் அதனை நாம் எடுத்து வந்து நம் வாழ்நாள் முழுவதும் தொடர்படியாக செய்தாலே போதும். ஒரு அமலை தொடர்படியாக நாம் செய்தாலே போதும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஒரு அமலுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை தருவான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அஹப்புல் அமால், நாயகமே, இறைவனிடத்தில் சிறந்த அமல் எது என்று கூறுங்கள் என்பதாக கேட்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இறைவனிடத்தில் மிக சிறந்த அமல் எது தெரியுமா? ஒரு அமலை தன் வாழ்நாளில் தொடர்படியாக செய்தாலே போதும், அதுதான் இறைவனிடத்தில் மிக சிறந்த அமல் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது பிரயாணம் சென்றாலும் தன்னுடன் ஒரு தோழரை அழைத்து கொண்டு செல்வார்கள். அவ்வாறுதான் ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடன் பிரயாணத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். அழைத்து செல்லும் வழியில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அப்பாஸே, நீ உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய உடல் சிஹத்தாக இருக்கும் அனைத்து நாட்களிலும் நீ இறைவனை வணங்கிக் கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருமோ அப்பொழுது இறைவன் உனக்கு உதவி செய்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது நமக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். வருடம் முழுவதும் நம்மை நலம் விசாரித்துக் கொண்டே இருக்கின்றார். இன்னொரு நண்பர் வருடத்தில் ஏதாவது ஒரு நாள் தனக்கு தேவை ஏற்படும் மட்டும் நம்மிடம் வந்து நலம் விசாரிக்கிறார் என்றால், இந்த இரண்டு நபர்களை நாம் யாரை நேசிப்போம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண மனிதர்களுடைய மனநிலையை பார் இருக்கும் பொழுது எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய எண்ணமும் அவ்வாறு தான் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வருடம் வருடம் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு ஒரு பயிற்சி பட்டறையாக வழங்கி இருக்கின்றான். இந்த மாதங்களில் நாம் நம்முடைய அமல்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா விதமான பண்புகளையும் உயர்த்தி கொள்ள வேண்டும். நம்முடைய இதயத்தை இறைவன் பக்கம் நெருக்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் இறைவன் வருடம் வருடம் நமக்கு இந்த ரமலான் மாதத்தை அருள் இருக்கின்றான். குர்ஆனில் ஒரு சம்பவம் வருகின்றது. இரண்டு சம்பவங்கள், இரண்டும் கடலை சார்ந்துதான் இருக்கின்றது. ஒரு சம்பவம், கடும் இருட்டு ஒரு பக்கம், கடலின் ஆழத்தில் இருக்கும் இருட்டு ஒரு பக்கம், மீனின் வயிற்றில் இருக்கும் இருட்டு ஒரு பக்கம், மூன்று இருட்டிற்கும் நடுவிலும் ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த நிலையிலும் தன்னுடைய வாயிலிருந்து துஆக்களையும் திக்ருகளையும் ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதை கேட்கின்ற மலக்குமார்கள் அவர்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறார்கள், இது ஏதோ அறிந்த குரல் போல இருக்கின்றது, சௌத்துன் மஅரூஃபுன், அறிந்த குரலாக இருக்கின்றது என்று தனக்குள்ளே பேசிக்கொண்டு இறைவனிடத்தில் இதை எத்தி வைக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாம் அறிந்தவன் அல்லவா, அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் என்று நினைத்து மீனுக்கு உத்தரவிடுகிறார்கள், அவரை விடுதலை செய் என்பதாக. இன்னொரு சம்பவம், ஃபிரௌனை இறைவன் தண்ணியில் மூழ்கடிக்கும் பொழுது அவனுடைய தனது கடைசி நாளில் அவன் கடைசி நேரத்தில் அவன் கூறுகிறான், இறைவனிடத்தில் கலிமாவை சொல்ல முற்படுகின்றான்.
கலிமாவை சொல்ல முற்படுகின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணை எடுத்து வாயில் அப்புகிறார்கள். அல் ஆன், இப்பவா நீ இறைவனிடத்தில் கேட்கின்றாய்? வாழ்நாள் முழுவதும் இறைவனை நீ பயபக்தி இல்லாமல் நடந்து கொண்டு தன்னுடைய கஷ்ட நேரத்தில் மட்டும் இறைவனை அஞ்சி அவனிடத்தில் கேட்கின்றாய் என்று மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணை எடுத்து வாயில் அப்புகின்றார்கள். இந்த இரண்டு சம்பவத்தையும் நாம் நெருக்கி பார்க்க வேண்டும். ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஷ்ட காலத்தில் மட்டும் இறைவனை அஞ்சவில்லை, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்காகவும் இறைவனை வழிபட்டு கொண்டு கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஃபிர்அவுன் கஷ்ட காலத்தில் மட்டும் இருந்தான். எனவே அல்லாஹ் தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினான், ஃபிர்அவுனை தூக்கி எறிந்து விட்டான். இவ்வாறு தான் நம்முடைய நிலைமையும். ஏதோ ஒரு சீசன் காலம் வந்தது போல ரமலானை நாம் ரமலானில் மட்டும் வணங்கிவிட்டு, இறைவனை ரமலானில் மட்டும் நாம் வணங்கிவிட்டு, ரமலான் முடிந்ததும் சீசன் காலம் போனதும் நம்முடைய அனைத்து விதமான அமல்களையும் நாம் நின்று விட்டுகிறோம், அனைத்து விதமான அமல்களையும் நாம் நிப்பாட்டி விட்டுகிறோம். இவ்வாறு இருப்பது இறைவனிடத்தில் மிகவும் மோசமான செயல் என்பதாக அனைத்து விதமான நல்லடியார்களும் கூறியிருக்கின்றார்கள். அரபியில் இரண்டு விதமான வார்த்தைகள் உண்டு. முதலாவது ரப்பானி, இறைவனை சார்ந்து மட்டும் அவர்கள் இருப்பார்கள், எந்நேரமும் இறைவனை வணங்கியும் அவனை துதித்தும் வணங்கியும் இருப்பார்கள். இவர்களை ரப்பானி என்று கூறுவார்கள். இரண்டாவது வார்த்தை ரமலானி, சீசன் காலத்தில் மட்டும் இறைவனை வணங்கி சீசன் காலம் முடிந்ததும் ரமலான் காலம் முடிந்ததும் இறைவனை அப்படியே மறந்து விடுவார்கள். இதனை ரமலானி என்று கூறுவார்கள். நாம் தான் முடிவு செய்ய வேண்டும், நாம் ரமலானியாக இருக்க வேண்டுமா, ரப்பானியாக இருக்க வேண்டுமா? அனைத்து நேரங்களிலும் நாம் இறைவனை வணங்கத்தான் வேண்டும். ரமலான் காலம் வந்துவிட்டால் மட்டும் பள்ளிவாசல்களில் வந்து தொழுவதும் இபாதத் செய்வதும் என்பதாக இருக்கக்கூடாது. ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் அதனை தன் வாழ்நாள் முழுவதும் எடுத்து தொடர்படியாக்க வேண்டும். இது இறைவனிடத்தில் மிகவும் மிகப்பெரிய அந்தஸ்து. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், பிலாலே, நான் உன்னை சுவனத்தில் உன்னுடைய கால் தடத்தை நான் பார்த்தேன், அப்படி என்ன அமல் நீ செய்தாய் என்பதாக கேட்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாயகமே, நான் எப்பொழுது பள்ளிவாசலுக்குள் நுழைந்தாலும் 2 ரக்காத்துகள் தொழுவதை வழமையாக வைத்திருக்கின்றேன். எப்பொழுது பள்ளிவாசல்களுக்கு நுழைந்தாலும் 2 ரக்காயத்துகள் மட்டுமே நான் தொழுவேன். இதை தவிர என்னிடத்தில் வேறு எந்த அந்தஸ்தும் எந்த முறையும் என்னிடத்தில் நிரந்தரமாக இல்லை. இவற்றை தான் நான் தொடர்படியாக வைத்துள்ளேன் என்பதாக கூறினார்கள். என்றால் இந்த ரமலான் மாதத்தினுடைய இந்த தொடர்படியான அமலை நாம் பின்பற்றியாக வேண்டும். ரமலான் மாதத்தில் நாம் செய்த ஒரு சின்ன அமலை எடுத்து வந்து நம் வாழ்நாள் முழுவதும் அதனை நாம் தொடர்படியாக செய்ய வேண்டும். மிக பெரிய பெரிய அமல்கள் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்றாலும் சிறிய அமலை நாம் தொடர்படியாக நம் வாழ்நாளில் எடுத்து வர வேண்டும். எனவே எல்லாம் வல்ல இறைவன் பொருட்டால் நம்ம அனைவரையும் தொடர்பணியான அமல்களை இறைவன் செய்ய அருள் புரிவானாக. மேலும் நாம் இப்பொழுது ரமலானுடைய கடைசி காலகட்டத்தில், கடைசி நாட்களில் வீற்றிருக்கின்றோம். இந்த நாட்களில் நாம் அதிக அதிகமாக இறைவனிடத்தில் துவா கேட்க வேண்டும். துவா கேட்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இறைவா, இந்த ரமலான் மாதத்தில் முழுவதும் உனக்காகவே நோன்பு நோற்றேன், உனக்காகவே நான் குர்ஆனை ஓதினேன், உனக்காகவே நான் தஹஜ்ஜத் போன்றவற்றில் அக்கறை எடுத்துள்ள தொழுதுள்ளேன் என்று கேட்டுவிட்டு இதில் சிறிய பெரிய தவறுகள் இருந்தால் அனைத்தையும் மன்னித்துவிடு, அனைத்தையும் நீ போக்கிவிடு, என்னுடைய அமல்களை நீ அங்கீகரித்துக்கொள் என்பதாக நாம் இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் காபாவை மீண்டும் கட்டெழுப்புவதற்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன் மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த வேலையை செவ்வன செய்து முடித்து விடுகிறார்கள். முடித்துவிட்டு இறைவனிடத்தில் கையேந்துகிறார்கள். இறைவா, நீ சொன்னாய், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த வேலையை நான் செய்து விட்டேன். இதை செய்தால் என்னுடைய அந்தஸ்து உயரும், என்னுடைய பதவி உயரும் என்று எந்த எண்ணமும் எனக்கு இல்லை. நீ சொன்னாய், நான் செய்தேன். இப்பொழுது நான் சொல்வதை கேள் என்று தன் இரு கைகளையும் வானத்தின் பக்கம் உயர்த்துகிறார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா இந்த துவாவை, இந்த நல் பணியை நீ ஏற்று அருள் புரிவாயாக என்பதாக கேட்கிறார்கள். அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த மகத்தான பிரார்த்தனை இந்த உம்மத்திற்கானது, இந்த உம்மத்தினர் அனைவருக்குமானது. நாம் எந்த ஒரு பணியை செய்தாலும், எந்த ஒரு அமலை நற்காரியத்தை செய்தாலும் இறைவனிடத்தில் அது அங்கீகாரம் பெறுவதற்காக துவா செய்ய வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் அத்துணை பணிகளையும் செவ்வனை செய்து முடித்து விட்டார்கள். தனது கடைசி நாட்களில் அனைத்து சஹாபாக்களையும் ஒன்று திரட்டுகிறார்கள். ஒன்று திரட்டி அவர்களிடம் பேசுகிறார்கள். தோழர்களே, இன்று நான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். நாளை மறுமையில் இறைவன் உங்கள் முன்னால் நின்று என்னை பற்றி கேட்பான், நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்கிறார்கள். அனைத்து சஹாபாக்களும் கூறுகிறார்கள், நாயகமே, நீங்கள் எங்களிடத்தில் வந்தீர்கள், உங்கள் வேலையை அனைத்தையும் செய்து முடித்து விட்டீர்கள், நல்லதை ஏவினீர்கள், தீயதை தடுத்தீர்கள், அனைத்து வேலையும் கதகச்சிதமாக செய்து விட்டீர்கள், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை என்பதாக கூறுகிறார்கள்.
அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை வானத்தின் பக்கம் உயர்த்துகிறார்கள். இறைவா, இதை நீயே பார்த்துக்கொள், இவர்கள் சொல்வதற்கு நீயே அத்தாட்சி, இவர்கள் என்னுடைய பணியையும் நான் வந்ததையும் நான் செய்த பணி அத்தனையும் இவர்கள் அங்கீகரித்து விட்டார்கள், நீயும் அங்கீகரித்து விடு என்பதாக கேட்கிறார்கள் என்றால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன் பணியை செய்துவிட்டு அங்கீகாரத்திற்காக துவா கேட்டார்கள் என்றால் நாம் எம்மாத்திரம், நாமும் கேட்க வேண்டும். எந்த ஒரு அமலை செய்தாலும் இறைவனிடத்தில் கையேந்த வேண்டும். இல்லை, நான் கரெக்டாக தானே செஞ்சேன், என் அமலை பற்றி எனக்கு தெரியாதா என்ற எண்ணம் ஒரு முக்மினுடைய உள்ளத்தில் இருந்துவிடக்கூடாது. எந்த ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் இறைவனிடத்தில் இறைவா இதனை அங்கீகரித்துக்கொள் என்பதாக நாம் இறைவனிடத்தில் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் வீற்றிருக்கின்றோம். இன்னும் ஓரிரு சிரங்களில் தினங்களில் இந்த ரமலான் நம்மை விட்டு விடை பெறுகின்றது. எனவே எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நம்முடைய துவாக்களை கபூல் செய்வானாக. நம்முடைய அத்தனை நற்காரியங்களையும் சதக்காக்களையும் இறைவன் அருள் புரிவானாக. இந்த ரமலான் மாதத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம், ரமலான் ஈது தொழுகையின் முடிவதற்கு முன்னால், ஈது தொழுகை முடிவதற்கு முன்னால் நம் அனைவரும் சதக்கத்துல் ஃபித்ர் என்பதை கட்டாயமாக நிறைவேற்றிட வேண்டும். ஈதினுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகு நாம் கட்டினால், அந்த சதக்காவை செலுத்தினால் அது வெறும் சதக்காவாக மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படுமே தவிர சதக்கத்துல் ஃபித்ராக எடுத்துக்கொள்ளப்படாது. சதக்கத்துல் ஃபித்ர் இரண்டு நோக்கத்திற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்க சொன்னார்கள். முதலாவது நோக்கம், நம் நோன்பில் ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுகள் அழிக்கப்படுவதற்காக சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவது நோக்கம், அன்றைய நாளில், ஈதுடைய நாளில் எல்லா மக்களும் ஏழை எளியவர்கள் அனைவரும் சந்தோஷமாகவும் மற்றவர்களிடத்தில் கையேந்தக்கூடாது என்பதற்காகவும் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாஜிபாக்கியுள்ளார்கள். நோன்பு வைத்தவர்கள் மட்டும்தான் சதக்கத்துல் ஃபித்ர் தர வேண்டும் என்று கட்டாயமில்லை, அனைவரும் கொடுக்க வேண்டும். நோன்பு வைத்தவர்கள் பாவம் மன்னிக்கப்படும், அப்ப அவர்கள் தானே கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இப்ப சதக்கத்துல் ஃபித்ரினுடைய சட்டம் என்பது அனைத்து மக்களும் தகுதி படைத்தவர்கள் அனைவரும் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை நாம் வழங்கி வர வேண்டும். அதே போல ஒரு ஆளுக்கு 90 ரூபாய் என்பதாக நிர்ணயம் செய்திருக்கின்றார்கள். அதை விட அதிகமாகவும் நாம் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். கொடுத்தால் நன்மை. நாம் தகுதிக்கு ஏற்றால் போல் நம்முடைய சதக்கத்துல் ஃபித்ரை அனைவருக்கும் நான் கொடுத்தாக வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம அனைவருடைய இந்த நோன்பில், இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்த அத்துணை அமல்களையும் ஏற்று அருள் புரிவானாக.
நம்மளுடைய அமல்கள் அனைவரும் அனைத்தும் இந்த ரமலான் காலம் முடிந்த பிறகும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்படியாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு அருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.